வணக்கம் dpk talks. Ethirneechal season 2ல ஹீரோயினா லீட் ரோலில் ஜனனி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜனனியா இந்த serial இல் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் பார்வதி. இவங்க கோயம்புத்தூரில் இருக்க ராமநாதபுரத்தில் டிசம்பர் 29ஆம் தேதி பிறந்திருக்காங்க. ராமநாதபுரத்தில் இருக்க அல்வேனியா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தன்னோட ஆரம்ப பள்ளியை படிச்சிருக்காங்க பார்வதி அவங்க. மேல்நிலைப் பள்ளியை இவங்க மணி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தன்னோட கல்லூரி படிப்பை கோயம்புத்தூரில் இருக்க இந்துஸ்தான் காலேஜில் பிகாம் முடிச்சிருக்காங்க. பிகாம் முடிச்சதுக்கப்புறம் இவங்க ஜாபில் ஜாயின் ஆகிட்டாங்க. ஐடி பேங்கிங் செக்டார் ஜாப் தான் இவங்க ஆரம்பத்தில் பண்ணியிருக்காங்க. சில மாதங்கள் இவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே விஜே ஆடிஷன் சென்னையில் நடந்திருக்கு. அந்த ஆடிஷன்லேயுமே இவங்க எதேச்சியாக தான் கலந்துருக்காங்க. அப்போது தான் இவங்களுக்கு எஸ்எஸ் மியூசிக்கில் முதல் முறையாக வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஒரு காதலின் புது பயணம்ன்ற ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற வாய்ப்பு பார்வதி அவங்களுக்கு கிடைச்சிது. இதுக்கப்புறம் பார்வதி அவங்க சன் டிவியில் வணக்கம் தமிழான்ற ஷோவையுமே தொகுத்து வழங்கியிருக்காங்க. இப்படி பல ஷோக்களையுமே இவங்க vj parvathy அவங்க தொகுத்து வழங்கியிருக்காங்க. நூற்றுக்கணக்கான செலிபிரிட்டிகளையுமே இன்டர்வியூ எடுத்திருக்காங்க vj parvathy அவங்க. சிவகார்த்திகேயன், தனுஷ், விஜய் சேதுபதி, சித்தார்த்துன்னு எல்லா நடிகர்களையுமே இன்டர்வியூ எடுத்திருக்காங்க பார்வதி அவங்க. பார்வதி அவங்களுக்கு ஃபேவரட் ஆக்டர்னால் அவங்க கமல்ஹாசன் அவர்கள் தான். அவங்களையுமே ஒரு முறை நேரில் சந்தித்து இன்டர்வியூ எடுத்திருக்காங்க vj parvathy அவங்க. விஜேவா ரொம்பவும் பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த இவங்களுக்கு திடீர்னு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் serial இல் லீடு ஹீரோயினாவை முதல் சீரியல்லே வாய்ப்பு கிடைச்சிது. இதை தயங்காமல் ஏற்றுக்கிட்டாங்க பார்வதி அவங்க. ஜீ தமிழில் புது புது அர்த்தங்கள் serial இல் லீடு ஹீரோயினாக தேவயானி அவங்களோட மருமகள் கதாபாத்திரத்தில் இவங்க முதல் முறையாக serial இல் அறிமுகமாக வராங்க. vj parvathy அவங்களுக்கு ட்ராவலிங்னாலுமே ரொம்பவும் பிடிக்கும். தொடர்ந்து ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட்டாக இப்போது வலம் வந்துட்டு இருக்கிறவங்க தான் vj parvathy அவங்க. அவங்களுக்கு தான் இப்போது இரண்டாவது serial வாய்ப்பாக ethirneechal சீசன் 2ல ஜனனி கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ethirneechal சீசன் 2ல ஜனனி கதாபாத்திரத்தில் இவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது, ஜனனியாக இவங்க நல்லா நடிக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றின முழு விவரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.